ஞான முகாம் நெட்டி சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம் நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும் கணவன் மனைவி உறவு பத்தி நீங்க உங்களோட சொந்த சொந்த அனுபவங்களையே நீங்க வாங்கின அடிகள் எல்லாருமே லைஃப்ல பத்தி தானே அதாவது எல்லாரும் வாங்க அடிகள் பத்தி எல்லாமே வந்து ஓப்பனா அதெல்லாம் தான் நம்மள பக்குவப்படுத்துது ஆமா ஆமா அடி வாங்காத யாருமே சிற்பமோ அந்த மாதிரி வடிவாங்கனா கல்லு சிற்பமா கல் சிற்பமாதிரி தான் அந்த மாதிரி வந்து இப்போ அந்த கணவன் மனைவி எப்படி வந்து ஒரு சண்டை போடாம இருக்க முடியுமா இல்ல சண்டை போட்டாலும் வந்து சமாதானமா இருக்க முடியுமா இந்த புரிதல் வந்து எப்படி உதவுது அப்படிங்கிறத பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்க அதாவது கணவன் மனைவி அப்படின்றது வந்து ஒரு பார்ட்டு அங்கே வந்து அதிகமாக நமக்கு உரிமை இருக்கிற இடமே வந்து கணவன் மனைவி தான் நம்ம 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 அதிகமாக நம்மளை வந்து நம்மளை பற்றி தெரிஞ்சது நம்மளுடைய முழு எல்லாம் தெரிஞ்ச இடம் கேட்குறதுன்னு கேட்டால் வீட்டுக்காரமாக தான் உண்மையாக சொல்லணும்னா ஏன்னா என்ன ஓக்கியது என்னன்னு கேட்டால் அவன் ஊட்டுகாரமாக கேட்டுப்பாருன்னு சொன்னால் தெரிஞ்சுப்பேன் அவன் வெளியே சொல்றாங்களோ சொல்லி அது அவங்களுக்கு தெரியும் ஆமாம் உண்மை அதான் வச்சுக்கிடுது இப்போது நாம் என்ன அங்கே சொல்ல வரோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து என்னன்னா அங்கே வந்து கோவப்படக்கூடாது சண்டை போடக்கூடாது அப்படின்னு எல்லாம் கிடையாது அப்படின்லாம் ஒரு கட்டுப்பாட்டு போல இது வச்சுக்கோல முடியாது ஏன்னா ஏன்னா அதிக உரிமை எடுக்கிற இடத்துல இப்போ நீங்களும் நானும் ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னா

அப்படிலாம் நம்ம கேட்க மாட்டோம் சாப்பிட்டேம்மா எப்படி ரைட் ஓகே என்ன பண்ணலாம் ஏது என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு இருக்கிற என்ன ரைட்ஸ் இருக்குதோ சேம் ரைட்ஸ் அவங்களுக்கு இருக்குதுங்கிறத முதல்ல நீங்கள் அக்செப்ட் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு அதே நேரத்தில் அவங்களுமே வந்து நம்மளை வந்து நம்ம வளர்ச்சிக்கு நிச்சயமாக ஹெல்ப் பண்ணுற ஆங்கிளில் தான் இருக்கிறாங்களோ தவிர நமக்கு எகென்ஸ்டாக இல்லைங்கிறத நாம் முதல்ல புரிஞ்சிக்கணும் நாம் வந்து குறை சொன்னாலும் குறை சொல்றதே நம்மளை வளர்த்துறதுக்கு தான் பார்க்கணும்னு நான் சொல்ல வரேன் அதாவது குறையை வந்து என்ன சொன்னால் குறை சொல்லி நம்மளை மட்டம் தடுறதுக்கு இல்லை இந்த குறையை நீ சரி வேண்டி இன்னும் இன்னும் நல்லா இருப்பாங்கிற தான் சொல்றவங்கள தவிர்த்து நாம் அதை வந்து அப்படி புரிஞ்சிக்காம நீ நான் என்ன தான் எனக்கு அங்கே போனால் பேரே புகழே மாடல் எல்லாம் ஒரே மரியாதை இங்கே வந்தா எப்போ பார்த்தாலும் எதை சொல்லிட்டு தான் இருக்காங்க நத்திங் மீனிங் அது அந்த மீனிங்ல அவங்க சொல்லவே கிடையாது அவங்க என்ன சொல்றாங்க சொல்ற குறையே வந்து இந்த இதை நீ மாத்திக்கிட்டீங்கன்னா ஏன்னா தான் அதிக உரிமை யாருக்கு அதிகம் உரிமை இருக்குது மித்தவன் என்னைக்கு ஒரு நாள் பார்க்குறான் பொழுதுனைக்கும் பார்க்குறவங்களுக்கு தெரியாததான் எப்போயும் தெரிஞ்சிடும் அதனால அவங்க சொல்கிறத வந்து நாம் வந்து நம்மளை இன்னும் வந்து பெஸ்ட் பர்ஃபார்மராக மாத்திக்கிறதுக்கான ஒரு விஷயமா அதை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாமா ஒரு நெகட்டிவ் தாட் எப்படி நம்ம வந்து நெகட்டிவ் தாட்டை நெகட்டிவ் தாட்டே பாசிட்டிவா பண்ணிக்க போது நம்ம சொல்கிற அது வந்து நம்மளுடைய இன்னும் மேலும் நம்மளை சிறப்பாக அமைச்சிக்கிறதுக்கான ஒரு குடையை வச்சுக்கிற ஒரு ஹெல்பர்னு வச்சுக்கிட்டீங்கன்னா அது எப்படி இருக்கும் அப்படி பாரு சார் அட்வைசர் அட்வைசர் ஹெல்ப்பர் எப்படி கூட வச்சுக்கிங்க வச்சுக்கலாம் கிட்டத்தட்ட உங்களுக்கான வேலைகளை பெரும்பாலும் எடுத்து செய்கிறது பூரா அவங்க தானே செய்வாங்க அப்போ இன்னைக்கு வந்து செய்யாததுக்கு முன்னால் எது செஞ்சாலுமே ப்ளஸ் தான் ஆமாம் அப்போ இத்தனை வேலை நடக்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப் தானே ஆமாம் ஆமாம் அப்படி பார்க்கலாம் அதனால் இது என்னென்னா முதல்ல வந்து எப்படி பார்த்தாலுமே முதல்ல நம்ம வந்து நம்ம மனசை புரிஞ்சிக்கிட்டு நம்மளால நமக்கு இங்க ஒண்ணு பண்ண முடியாது இந்த அறிவு வச்சு ஒண்ணும் பண்ண முடியாதுங்கிற முடிவுக்கு வந்துட்ட வாட்டி தான் இன்னொருத்தர் நம்மளால அக்செப்டபிள் அப்பதான் இன்னொருத்தருக்கு சொல்றதை காது குடுத்தே கேப்போம் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கும் இல்ல உங்களுக்கு பிரச்சனையே வெளியில கிடையாது உங்களுக்குள்ளதான பிரச்சனை நீங்க இங்க டிராப் பண்ணிட்டீங்கன்னா தான் அங்க லிசனே பண்ணி திருப்பி திருப்பி அப்போ எங்கயோ நான் ஏதோ ஒண்ணு சம்திங் மிஸ்டேக் அதை நான் என்ன பண்ணணும் அதை சரி பண்றது நான் என்ன பண்ணணும்னு யோசிச்சுக்கிற மாதிரி அப்போதான் வந்து ஒரு பகுதியை கீழே போட்டா தான் ஒரு பகுதிக்கு என்ன செய்யணுங்கிறத நமக்கு தோணும் மனசு சொல்றதை வந்து தான் பேச பிடிக்கல அப்படின்னு அதை கையில் எடுத்துட்டா நீங்க மனசு பின்னாடி போற மாதிரி தானே சார் போற மாதிரி அவங்க சொல்றதோட பின்னாடி இருக்கிற பொருளை நீங்க விளங்கிக்கலிங்க இந்த தான் எடுக்கிறீங்களோ தவிர வார்த்தைக்கு பின்னாலே எதுக்காக அதை சொல்றாங்கிற மீனிங்கை நீங்க ரியல் ரெய்பாடு சரிங்க இப்படி பார்த்தோம்னா அதாவது என்னன்னா அது எல்லாமே என்னென்னா அவங்கள பத்தியே இப்படிதான் சொல்லி ஒரு ஸ்டோரேஜ் வச்சுக்க வேண்டாம் கோபம் வருதா பேசுறோமா ரைட் அதோட அதை வந்து பண்ணி அடுத்து தரவை பேசும்போது இதையெல்லாம் வச்சுக்கிட்டு தான் பேசுவோம்னு ட்ரை பண்ணக்கூடாது ப்ரீ ஜஸ்ட்மெண்ட் முன் எல்லாத்தையும் கிளம்பலாம் வந்து மனசுல வச்சு வைச்சிக்க கூடாது அதெல்லாம் கீழே போட்டுட்டு இப்போ ஃப்ரெஷ்ஷாக என்ன என்னத்துக்கு என்ன அதோட பேசுனா முடிஞ்சு போச்சு காத்தால ஏற்பட்ட தகராறுக்கு ராத்திரி அந்த தகராறுக்கோட மன்னிலையோட இப்போ வந்து டீல் பண்ண வேணாம்னு சொல்ல வரேன் அது முடிஞ்சு அதை அதோட கம்ப்ளீட்டு அப்போ ஃப்ரெஷ்ஷாக என்ன பேசுறாங்க என்ன சண்டை போடுங்க அதை விட்ருங்க எல்லாமே போடுங்க விட்ருங்க எதையும் பிடிச்சிக்காதீங்கன்னு சொல்ல வரோம் அவ்வளோதான் இந்த மாதிரி இருந்தால் ஏன்னா

நாள் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணி வரை நடைபெறுகிறது ஞானத்தில் உயர்நிலை அடைய தியானம் தேவையில்லை ஆனால் பொருளாதாரம் சார்ந்த புறம் சார்ந்த வாழ்க்கையில் மிக உயர்ந்த அடைய தியானம் தேவை அதிலும் உடலை கொள்ளாமல் உடலுக்கு சுதந்திரம் கொடுத்து செய்யக்கூடிய தியானம் மிகச்சிறப்பு அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஏழு வகையான தியானங்கள் ஸ்ரீ பகவதையாவால் நேரடியாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் மோன நிலையில் எதிர்கொள்ளும் வகையில் இந்த தியானங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம் ஆன்லைனில் பதிவு செய்ய டபிள்யூ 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 டாட் ஸ்ரீ பகவத் டாட் காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள் ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள் ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்